அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம வந்து வேர்க்கடலை பக்கோடா செய்யலாங்க. அதுக்கு பாருங்கள், நான் வேர்க்கடலையே ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சுருக்கேங்க. தண்ணியில் நல்லா கழுவிட்டு கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் மாவு, கொஞ்சமாக கடலை மாவு, கொஞ்சம் மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு அரைக்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ நம்ம இந்த இஞ்சி பூண்டை அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாங்க. பாருங்கள், இஞ்சி பூண்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டோம். இப்போ இந்த வேர்க்கடலையை நல்லா தண்ணியெலாம் இருத்துட்டு ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிக்கலாங்க. அது நல்லா தண்ணிலாம் இருத்து போட்டோம். இதில் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் நம்ம அரைச்சது நல்லா இதை மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாங்க, மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம், இப்போ கடல மாவு சேர்த்துக்கலாங்க. நம்ம தண்ணி எதுவும் ஊற்ற தேவையில்ல. கொஞ்சமாக பார்த்துன்னு நீங்கள் தண்ணி தேவைப்பட்டால் ஊற்றிக்கிங்க. இங்கே பாருங்கள், இதுவே நல்லா மாவில் நல்லா ஒட்டிடுச்சு. அதில் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிசைஞ்சால் போதுங்க. இப்போ நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், அது நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிட்டோம். பாருங்கள், அது நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ நம்ம கொஞ்சமாக இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. சும்மா கொஞ்சமாக நான் கொஞ்சம் கால் டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேங்க. போதுங்க. இதுவே இங்கே பாருங்கள், சரியாக இருக்குது. பாருங்கள், இது நல்லா நம்ம பிசைஞ்சிட்டோம். இப்போ இதை நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சிக்கலாங்க. இந்த அளவுக்கு பிசைஞ்சிக்கிங்க போதும். பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம இதை போட்டுக்கலாங்க. இது நல்லா வேகட்டுங்க. நம்ம வேகம் வெந்த உடனே எடுத்துக்கலாம். பாருங்கள், இது நல்லா ஒரு பக்கம் வெந்துடுச்சு. இப்போ நம்ம இன்னொரு பக்கம் திருப்பிக்கலாங்க. பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். சூப்பராக பாருங்கள், வேர்க்கடலை பக்கோடா ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். கொஞ்சமாக கருவேப்பிலையும் பொரிச்சிக்கலாங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் வறுத்து எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. பாருங்கள், மொறு மொறுன்னு வேர்க்கடலை பக்கோடா ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எங்களுக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.